ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10 ஆறாம் திருமொழி 8வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போ காட்சி ஆயர்பாடி பெரியாழ்வார் யசோதை குட்டிக்கண்ணன் திருவடியில சரணாகதியே பண்ணி கைத்தட்டு சப்பாணி கொட்டுன்னு கெஞ்சின்னு இருக்கா. ஆனா அவனோ சப்பாணி கொட்ட மாட்டேன்னு உறுதியாக அடம் பிடித்து கொண்டே இருக்கிறான். சரணாகதி செய்தாலும் கிருஷ்ணன் அதற்கும் அசைவதாக தெரியல. அதனாலதான் கடந்த 7ஆம் பாசுரத்துல பெரியாழ்வார் யசோதை கேட்டா, எப்பா நீ கடலரசன்ட்ட சரணாகதி பண்ணி அவன் பதில் சொல்லலைன்னதும் அவ்வளவு கோபப்பட்டு வில்லெல்லாம் கையில எடுத்து அம்பெல்லாம் போட்டா அவன் வந்து காலில் விழுந்து வழி விட்டான், அப்புறம் அணை கட்டிட்டு போன, உனக்கு சாத்தியமில்லாத விஷயமா? ஏன்பா இப்படி எனக்கு சப்பானி மட்டும் கொட்ட மாட்டேங்கிறியே? கிருஷ்ணன் சொன்னானா, எனக்கு சப்பானி கொட்டுறது எப்படின்னே தெரியாது, அதனாலதான் காத்துட்டு இருந்தேன். சரணாகதி பண்ணா எதா இருந்தாலும் செய்ய மாட்டேனோ. கிருஷ்ணனுக்கு பாருங்களேன் எவ்வளவு குறும்பு எவ்வளவு குசும்புன்னு. விஷமக்கார கண்ணன்கிறது சரியா தான் இருக்கு. இவனுக்கு எல்லாம் பண்ண தெரியும். அங்கங்க போய் விளையாடுவானா, செங்கீரை நாட்டியம் ஆடுவானா, நிலவைய கூப்பிடுவானா. ஆனா கைத்தட்டுன்னு சொன்னா சப்பானி கொட்டவே தெரியாதுன்னா. பெரியாழ்வார் யசோதை சிரிச்சா, ஏண்டா அப்பா மடியில உட்காந்து அப்பாவை பார்த்து கொட்டினியே அது என்ன? அப்பா மடியில உட்காந்து மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு என்ன பார்த்து கொட்டினியே அது என்ன? அப்புறம் என் மடியில உட்காந்து அப்பாவை பார்த்து கொட்டினியே அது என்ன? இப்ப திரும்பி சப்பானி கொட்டுனா சப்பானி கொட்டவே தெரியாதுங்கிறியே, ஏண்டா நியாயமா? உன்னால செய்ய முடியாத காரியம்ங்கிறது உண்டா? நீ எப்பேற்பட்ட செயல் செய்தவன்னா இந்த 8ஆம் பாத்துல சொல்றா, பொதுவா குரங்குகளுக்கு தண்ணீர்னா பயமா. இது மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல காட்டுறார். ரொம்ப பெரிய ஒரு ஆறு ஏரினாலும் கூட அங்க போகிறதுக்கு குரங்குகள் கொஞ்சம் பயப்படுமா. ஆனா நீ என்ன பண்ணனா, எந்த குரங்கு சின்ன நீர்நிலையை பார்த்தாலே பயப்படுமோ அந்த குரங்குகளை வச்சு கடல்லையே சேத்து பாலம் கட்டியிருக்கியே, அப்போ உனக்கு சாத்தியம் இல்லாத விஷயம் தெரியாத விஷயம்னு ஏதாவது உண்டா? சேராததையெல்லாம் சேர்ப்பவனாச்சே. ஏண்டா கைத்தட்டு ரெண்டு கையையும் சேருன்னா சேர்க்க மாட்டேங்கிற, ஆனா சேராததையெல்லாம் சேர்த்தாயே எப்படி? அதான் 8வது பாசுரம் பாருங்கள். குரக்கு இனத்தாலே குரை கடல் தன்னை நெருக்கி அணை கட்டி நீழ்நீர் இலங்கை அரக்கர் அவிய அடுகணையாலே நெருக்கிய கைகளால் சப்பாணி நேமியங்கையனே சப்பாணி. குரக்கினத்தாலே குரைகடல் தன்னை நெருக்கி அணைகட்டி நீழ்நீர் இலங்கை அரக்கரவிய அடுகணையாலே நெருக்கிய கைகளால் சப்பாணி நேமியங்கையனே சப்பாணி. ஏ கிருஷ்ணா, எனக்கு என்ன ராமாவதாரத்துல நீ பண்ணதெல்லாம் தெரியாதாப்பா?
குரக்கினத்தாலே, குரங்கு என்ற வார்த்தை இந்த இடத்துல வலித்தல் விகாரம். இங் என்ற அந்த மெல்லினமானது இக் என்ற வல்லினமாக மாறி இருக்கிறது. அதற்குத்தான் வலித்தல் விகாரம் என்று பெயர். மெல்லினம் வல்லினமாக மாறுவது. அதனால குரங்கு இனம் இங்கே குரக்கினம்னு ஆயிருக்கு. குரக்கினத்தாலே, இனம்னா கூட்டம்னு அர்த்தம். குரக்கினத்தாலேனா கூட்டம் கூட்டமாக வானரர்கள் வந்தார்கள். ஒரு பெரிய வானர சமூகம், 70 வெள்ளம் வானர சேனை. அப்படிப்பட்ட வானர சேனையை கொண்டு என்ன செய்தாய்? குரை கடல் தன்னை. குரை என்றால் ஒலி எழுப்பக்கூடிய, சவுண்ட் எழுப்பக்கூடியன்னு அர்த்தம். குரை கடல் என்றால் கோஷம் பண்ணிக்கொண்டே இருக்கக்கூடிய கடல்னு அர்த்தம். கடல்ல பாருங்க, எப்போதும் அந்த அலை ஓசை என்பது கேட்டுக்கொண்டே இருக்கும். சொல்றா இல்லையா, அலைகள் ஓய்வதில்லைன்னு சொல்றா இல்லையா? அப்படிப்பட்ட குறைகடல் தன்னை, எப்போதும் அலையோசை கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய அகலமான ஆழமான கடல். போன பாட்டிலேயே பரந்த கடல், படுகடல் ரெண்டும் பார்த்தோம் இல்லையா? அகலமும் பெருசா இருக்கு, படு ஆழமும் பெருசா இருக்கு. இந்த குரங்கெல்லாம் எப்படின்னா, அதுக்கு சின்ன நீர்நிலையை பார்த்தாலே அச்சோச்சோ தண்ணீர் இருக்கே மூழ்கிடுவோமோ அப்படின்னு குரங்கு பயப்படுமா. ஆனா நீ என்ன பண்ணனா, இது ரொம்ப அழகா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். நீருக்கு அஞ்சி உயர்ந்த நிலங்களிலே வர்த்திக்கும் குரங்குகளினுடைய திரளாலே. குரங்குகள் எப்போதுமே பாருங்கோ சமதரையில நிலத்துல இருக்காது, கொஞ்சம் மேலதான் வசிக்கும். ஒண்ணு மரங்களுக்கு மேல இருக்கும், இல்லைன்னா பெரிய பெரிய மாட மாளிகைக்கு மேல இருக்கும், இல்லைன்னா மலைக்கு மேல இருக்கும். ஏன் அப்படி குரங்கு மேல இருக்குன்னா, அதுக்கு தண்ணீரை பார்த்து பயம்னு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். எங்க எங்கேயாவது சமதரையில இருந்தா தண்ணீரோ வெள்ளமோ ஏதோ ஒண்ணு நம்மளை தாக்கிட்டா என்ன பண்றது? தண்ணீரை பார்த்தாலே பயப்படுமா. அதனாலதான் உயர மட்டுமே இருக்கும் குரங்கு. நீங்க எங்க வேணாலும் குரங்கு பாருங்க, நமக்கு கீழே இருக்காது, எங்கேயாவது ஜம்ப் பண்ணி நமக்கு மேலதான் இருக்கும். அப்படி எப்போதுமே சீ லெவலுக்கு மேலேயே இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவை குரங்கு. ஆனா நீ எப்பேற்பட்ட ஆளுன்னா, குரக்கினத்தாலே குறைகடல் தன்னை, எப்போதும் கோஷித்துக் கொண்டிருக்கக்கூடிய குறை கடல், ஒலி எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய கடல், அந்த கடலை குரக்கினத்தாலே குரங்கு கூட்டத்தையே வச்சுண்டு என்ன பண்ண, நெருக்கி அணை கட்டி. அணை என்பது இங்கே பாலத்தை குறிக்கிறது. சேது பாலம் ராமபிரான் கட்டினான் அல்லவா, அந்த அணை கட்டி சேது என்ற பாலத்தை பாரத தேசத்துக்கும் இலங்கைக்கும் நடுவிலே கட்டி, அதை எப்படி கட்டினானா, நெருக்கி அணை கட்டி. அது என்ன நெருக்கி கட்டுறதுன்னா என்னன்னா, மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். இங்கே நெருக்குதல்னா தடுத்து நிறுத்துதல்னு அர்த்தம். ரெண்டு பக்கமும் தண்ணீரை தேக்கி தடுத்து நிறுத்தி விட்டார்களாம் வானரர்கள். எந்த குரங்கு தண்ணீரை பார்த்தாலே பயப்படுமோ அந்த குரங்குகளை வச்சு ராமன் என்ன பண்ணானா, நடுவுல சேத்து பாலம் கட்டுறா இல்லையா, இப்ப இந்த பக்கத்துல இருந்து தண்ணீர் வந்தாலும் அந்த பக்கத்துல இருந்து தண்ணீர் வந்தாலும் அந்த பாலம் உள்ள போயிடும், மூழ்கிடும்.
அல்லது இவர்கள் கொண்டு வந்து கொட்டக்கூடிய அந்த மலைகள் மரங்கள் எல்லாத்தையும் அந்த தண்ணீர் அடிச்சுட்டு போயிடும். அப்ப இந்த பாலம் நிலைத்து இருக்கணும்னா இந்த பக்கம் உள்ள தண்ணீர், இப்ப நேரா பாலம் கட்டுறா, வலப்புறம் இடப்புறம் ரெண்டு பக்கமுமே தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணீரை தடுத்து நிறுத்தணும். அதற்குத்தான் நெருக்குதல்னு பேரு. அதாவது ரொம்ப போட்டு பிரஸ் பண்ணா நெருக்கிறேன்னு சொல்லுவா இல்லையா, ஏன்பா இப்படி நெருக்கிற, ஏன் போட்டு அழுத்துறேன்பா இல்லையா, அது போல தண்ணீரை நெருக்கி, இது கடலரசனே தண்ணீர் வந்து உங்களை ஒண்ணும் பண்ணாதுன்னு வழிவிட்டான் என்று வால்மீகி சொல்லியிருக்கார். கொஞ்சம் பெரியாழ்வார் இன்னும் ரசமாக பாடுகிறார். இந்த வானராள்லாம் கடல்ல இறங்கி என்ன பண்ணிட்டாளாம், இது ராமனா பண்ணலையாம், குரக்கினத்தாலே குரங்குகளை வச்சுட்டே பண்ணானா. அந்த குரங்குகள் என்ன பண்ணா, நெருக்கி இந்த பக்கம் உள்ள தண்ணீரை அப்படியே தேக்கி அந்த பக்கம் நிறுத்தினார்கள். இந்த பக்கம் உள்ள தண்ணீரை தேக்கி இந்த பக்கமாக நிறுத்தினார்கள். நிறுத்தி வச்சுட்டு நடுவே ரெண்டு பக்கமும் தேங்கி இருக்கும் நீருக்கு நடுவே அணை கட்டி, அந்த குரங்குகளே அணை கட்டி நீள் நீர் இலங்கை. இலங்கை என்றால் உங்களுக்கே தெரியும் ஸ்ரீலங்கா. நீர் என்றால் கடல் சூழ்ந்த இலங்கை. எப்படிப்பட்ட நீர்? நீள் நீர், நீண்ட நீர். ஏன்னா இலங்கையை எந்த பக்கம் போய் பார்த்தாலும் தண்ணீர் தானே சூழ்ந்திருக்கு. அதனால நீள் நீர் இலங்கை, நீளமாக தண்ணீர் சூழ்ந்த அல்லது அதிகமான அளவில் தண்ணீரால் சூழப்பட்ட தீவாகிய இலங்கை. அந்த இலங்கைக்கு சென்றார். அப்போ இதுல இன்னொரு பெரிய விஷயம் இருக்கு. வால்மீகி ராமாயணத்திலையும் சரி, பெரியாழ்வார் பாசுரமும் சரி, கம்பராமாயணமும் சரி, ராமனுடைய சேத்து பாலம்னு சொல்றோமே, அதை கட்டினது யாருன்னா வானரர்கள். அதுல நளன் என்ற வானர வீரன். இது தெரியாம ஒரு சிலர் கேட்கிறா இல்லையா, ராமர் ஏதாவது பொறியியல் கல்லூரியில் படித்து விட்டு அதுக்கப்புறம் ராமனே முதல்ல சேத்து பாலம் கட்டல, கட்டினவர்கள் யாருன்னா வானரர்கள், குரங்குகள் தான் கட்டினார்கள். அப்படித்தான் பாசுரங்கள், வால்மீகி ஸ்லோகம் எல்லாமே இருக்கு. சரியப்பா, அடுத்து ஒரு கேள்வி கேப்பா, குரங்குகள் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தார்கள்னு கேட்டா என்ன பண்றதுன்னா பதில் இருக்கு. அதுல தலைவனாக இருந்து நடத்தினது யாருன்னா நளன் என்ற வானரன். அந்த நளன் யாருன்னா தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவோட அம்சம். அதனால தேவலோகத்துல பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது எம்டெக் ஏதோ ஒரு படிப்பு சிவில் இன்ஜினியரிங் நன்கு கற்று தேர்ந்த விஸ்வகர்மா தேவலோக சிற்பி, அவருடைய அம்சம்தான் நளன் என்ற வானரனாக வந்து சேது பாலத்தை கட்டினான். அதனால்தான் ராமபிரான் என்ன பண்றான், அந்த சேத்துவுக்கு பேர் வைக்கும் போது ராமசேத்துன்னு ராமன் பேர் வைக்கல, அந்த வானர வீரன் பேரிலேயே நள சேத்து என்றுதான் பெயர் வைத்தான். அதுக்கு இன்னைக்கும் நள சேத்து என்றுதான் பெயர். நளன் என்ற வானர வீரன் தான் முக்கியமாக எல்லாம் மேற்பார்வையிட்டு கட்டி கொடுத்தது. மற்றைய வானர வீரர்கள் என்ன பண்ணாலாம், மரம், மலை, பாறை, மண்ணு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த கடலிலே சேர்க்கிறார்கள். ஒரு சில வானர வீரர்கள் என்ன பண்ணாலாம், நெருக்கி, இது பெரியாழ்வார் பாடுறது, இந்த பக்கம் நீரை இப்படி நெருக்கி வச்சா, அந்த பக்கம் நீரை இப்படி நெருக்கி தேக்கி வச்சா, நடுவே இந்த சேது பாலத்தை கட்டி நீள் நீர் இலங்கை, நீண்ட தண்ணீராலே சூழப்பட்ட இலங்கையை சென்று அடைந்து அங்க போய் என்ன பண்ணான்னா, அரக்கர் அவிய அடுக்கணையாலே அங்கே போய் ராமன் போர் புரிகிறான். எப்படி போர் புரிந்தானா? அரக்கர், அந்த இலங்கையிலே ராட்சசர்கள், அரக்கர்கள், துஷ்டர்கள், ராவணன், கும்பகர்ணன், இந்திரஜித்து தொடக்கமாக பலர் வாழ்ந்தார்கள். அவிய, அவியன்னா அவர்கள்லாம் அழிந்து போகும்படி, உரு தெரியாமல் போகும்படின்னு அர்த்தம். பல காய்கறிய ஒரே உணவு பண்டத்துல போட்டு எல்லாம் உரு தெரியாம போயிட்டா அதுக்கு அவியல்னு பேர் சொல்றா இல்லையா? அது போல அரக்கர்கள் மொத்தமாக எல்லாரையும் போர்க்களத்துல கொண்டு வந்து வச்சு அவியல் போல அவிய அவர்கள் அத்தனை பேரும் அவிந்து அழிந்து போகும்படியாக அழித்தவன் ராமபிரான். அப்போ குரங்க வச்சு அணை கட்டுறதுங்கிறதே பெரிய காரியம். இலங்கையில் போய் தெய்வ சக்தி பயன்படுத்தாமல் அரக்கர்களை அழிப்பதுங்கிறது, ஒரு மனிதனா இருந்து அழிப்பதுங்கிறது அதை விட பெரிய காரியம். அரக்கர் அவிய அத்தனையும் எதால பண்ணா? அடு கணையாலே. அடு என்றால் துன்புறுத்தக்கூடிய, ஹிம்ச பண்ணக்கூடிய, கணைனா அம்பு, அடுகணையாலே ஹிம்ச பண்ணக்கூடிய அம்பு. ஏன்னா ராமன் ஒருத்த மேல பானம் போட்டான்னா சும்மாலாம் கிடையாது, அவனை போட்டு படுத்தி எடுத்துருமா. ராவணன் மீது போட்டானே பானம், ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்லாம ராவணன் புலம்பினான். ஆஹா, பிரம்மதண்ட பிரகாசானாம் விதுத் சதிருஷ வர்ச்சசாம் ஸ்மரன் ராகவ பாணானாம் விவ்யதே ராட்சசேஸ்வரஹா. ராத்திரியெல்லாம் ராவணனுக்கு தூக்கம் போச்சு. அப்படி அடுக்கணை சும்மா ஒரு அம்பு போட்டான்னா எதிராளியை போட்டு பாடாப்படுத்திடும், ஹிம்சை பண்ணிடும். அப்படி அரக்கர் அவிய அரக்கர்கள் அழிந்து போகும்படி அடுக்கணையாலே துன்புறுத்தக்கூடிய அம்புகளை போட்டு நெருக்கிய கைகளால் சப்பாணி. நெருக்கிய அப்படின்னா நெருக்கமாக அம்பு போட்டு யுத்தம் பண்ணன்னு அர்த்தம். அங்க ரெண்டாவது அடியில நெருக்கியன்னா தேக்கி வச்ச, இங்க நெருக்கியன்னா நீங்க அந்த தொலைக்காட்சியில எல்லாம் பார்த்திருப்பீர்கள், ராமர் ஒரு அம்பு போடுவார், ஒரு அம்புங்கிறது 10 20 அப்படின்னு பெருகி கொண்டே போகும் அல்லவா? அப்படி நெருக்கமாக பல அம்புகளை ஒரே நேரத்துல விட்டானோ, அதான் நெருக்கிய கைகள் என்றால் நெருக்கமாக போர் புரிந்த, நெருக்கி யுத்தம் செய்த அந்த அரக்கர்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து அம்புகளும் நெருக்கமாக பல பல கூட்டமான அம்புகள் வந்து தாக்கும்படியாக நெருக்கி யுத்தம் செய்த அந்த அரக்கர்களுக்கெல்லாம் நெருக்கடி கொடுத்து போர் புரிந்தான். அப்படிப்பட்ட நெருக்கிய கைகளால் அத்தனை அம்பு போட்டியே, இந்த கையால சப்பானி மட்டும் கொட்ட முடியாதுன்னா எப்படிப்பா? என்னப்பா இதை ஏதாவது சொன்னாலும் பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்பா. தண்ணீரை பார்த்து அஞ்சக்கூடிய குரங்குகளை வச்சே கடல்ல அணை கட்டியிருக்க, மனிதர்களால் அழிக்க முடியாத அரக்கர்களை உன் அம்புகளாலே அழித்திருக்கிறாய். அப்படிப்பட்ட நீ கைகளால் சப்பானி, அந்த கையால கொஞ்சம் சப்பானி கொட்டப்படாதோ அப்படின்னா கிருஷ்ணன் உடனே என்ன பண்ணிட்டானா இப்படின்னா பார்த்தா சக்கரத்தாழ்வார் கையில வந்துட்டார். பெருமாள் கையில உள்ள சக்கரத்தாழ்வார். பகவான் சொன்னானா, நான் ஒண்ணும் பண்ணல, எல்லா பெருமையும் சக்கரத்தாழ்வாரைத்தான் சேரும். ஏன்னா ராமன் போர்ல அத்தனை பானங்கள் போட்டானே, அதெல்லாம் வெறும் பானம் கிடையாது. பெருமாள் கையில எந்த ஆயுதம் எடுத்தாலும் அந்த ஆயுதம் சக்கரத்தாழ்வாருடைய அம்சம். இப்போ பெருமாள் பரசுராம அவதாரத்துல கையில ஒரு மழு கோடாரி இருக்குன்னா அதுவும் சக்கரத்தாழ்வார் அம்சம். வராக பெருமாளுடைய கோரைப்பல் அதுவும் சக்கரத்தாழ்வாருடைய அம்சம்.
மத்ஸ்யமூர்த்தி மீனா வந்தப்போ அவருக்கு ஒரு கொம்பு இருந்தது, அது சக்கரத்தாழ்வாருடைய அம்சம். வாமனமூர்த்தி ஒரு தர்பைய ஆயுதமா பயன்படுத்தினார், அதுவும் சக்கரத்தாழ்வாருடைய அம்சம். நரசிம்மருக்கு நகங்களே ஆயுதம், அத்தனையும் சக்கரத்தாழ்வாரின் அம்சம். அதனால நான் ஒண்ணும் பண்ணல, நான் போட்ட ஓரோரு அம்புலும் சக்கரத்தாழ்வாரின் சக்தி இருந்தது அப்படின்னு கை காமிச்சான். சரிப்பா, அந்த சக்கரத்தாழ்வாரையும் கையில வச்சுட்டு கொஞ்சம் சப்பானியை தான் கொட்டுவிடேன். நேமியங்கையனே சப்பாணி, நேமின்னா சக்கரம்னு அர்த்தம். நேமி சக்கரத்தை ஏந்திய, அம் அழகான, கையனே கைகளை கொண்டவனே, நேமியங் கையனே. சரிப்பா, சக்கரத்தாழ்வாரே காரணமா இருக்கட்டும், நீ ஒண்ணுமே பண்ணலன்னு வேணாலும் வச்சுப்போம். அந்த சக்கரத்தாழ்வாருடைய சக்தியால கொஞ்சம் சப்பானியும் கொட்டுனேன். சக்கரத்தாழ்வார் சக்தியை வச்சு என்னென்னமோ பண்ண முடியும்னா கை கொட்டி சப்பானி மட்டும் கொட்ட முடியாதா? என்னென்னவோ செய்வ, இது செய்ய மாட்டியா? நேமியங்கையனே சப்பாணி, அழகான சக்கரத்தை அழகான கையில் ஏந்தியவனே சப்பாணி கொட்டு என்பது பாட்டின் பொருள். அப்போ குரக்கினத்தாலே குறைகடல் தன்னை, குரங்கு கூட்டங்களை வச்சு ஒலி எழுப்பக்கூடிய கடலை நெருக்கி அணை கட்டி நீரில் நீர் இலங்கை, நல்லா தண்ணீரையெல்லாம் நெருக்கி தேக்கி வச்சு நடுவுல அணை கட்டி நீண்ட நீர் சூழ்ந்த இலங்கைக்கு போய் அரக்கரவிய அடுகணையாலே துன்புறுத்தும் பானங்களை போட்டு அரக்கர்களை எல்லாம் அழித்த நெருக்கிய கைகளால் சப்பாணி, நெருக்கடி கொடுத்து போர் புரிந்த அந்த கையாலே சப்பாணி கொட்டு. நேமியங் கையனே சப்பாணி, சக்கரத்தாழ்வார் ஏந்திய அழகான கை கொண்டவனே சப்பாணி கொட்டு. குரங்கு கூட்டத்தால் ஒலி எழுப்பும் கடலிலே அணை கட்டி தண்ணீரை தேக்கி நீண்ட நீர் சூழ்ந்த இலங்கைக்கு போய் அரக்கர்கள் அழிந்து போகும்படி துன்புறுத்தும் பானங்களால் நெருக்கடி கொடுத்து போர் புரிந்தவனே, நேமி என்னும் சக்கரத்தை அழகிய கையில் ஏந்தியவனே சப்பாணி கொட்டு. குரக்கினத்தாலே குறைகடல் தன்னை நெருக்கி அணை கட்டி நீள்நீர் இலங்கை அரக்கரவிய அடுகணையாலே நெருக்கிய கைகளால் சப்பாணி நேமியங்கையனே சப்பாணி என்பது பாசுரம். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Using the monkey army, you built a bridge along the ocean which always sounds with its waves. You reached Lanka surrounded by great waters and attacked the demons with your arrows that caused trouble and destroyed them. O the one that fought the huge battle with demons, clap Chappani. O the one with a disc in your handsome hand, clap clap என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்போ பெருமாள் சொன்னாராம், இது ராமாவதாரத்துல ஒரு கட்டாயமா போயிடுத்து. இந்த ராவணன் இருக்கானே, அவன் தேவர்கள் எல்லாம் போட்டு துன்புறுத்தினான், இன்னொரு பக்கம் சீதையும் வேற அடைச்சு வச்சுட்டான், வானராள்லாம் ஒரு பக்கம் உதவின்னு வந்தா, இன்னொன்னு அவன் வரம் வாங்கும் போதும் என்ன பண்ணிட்டான், எனக்கு தேவனால் யக்ஷனால் கந்தர்வனால் சித்தனால் சாரணனால் யாரும் மரணம் வரக்கூடாதுன்னா, ஆனா மனுஷனால் மரணம் வரக்கூடாதுன்னு கேட்கல, அதனால நான் மனுஷனா அவதாரம் பண்ணி ஏதோ முடிச்சுட்டேன். அதுக்காக இப்போ வந்து சப்பானி கொட்டுன்னா பக்தர்கள் சொல்றதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்க முடியுமா? பக்தர்கள் என்ன ஆயிரம் விஷயம் சொல்லுவா, ஒன்னொன்னும் பண்ணு பண்ணுன்னா அது எப்படிமா சாத்தியம்னு கேட்டான். ஏண்டா இப்படி ஒரு கேள்வி நீ கேட்கலாமா? ஒரு பக்தனின் வாக்கை மெய்ப்பிக்க நீ என்னென்ன காரியம் செய்தாய், அதை அடுத்த பாட்டில் சொல்ல போகிறாள் பெரியாழ்வார் யசோதை. அதை அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
குரக்கினத்தாலே குரை கடல் தன்னை நெருக்கியணை கட்டி நீ நிரிலங்கை. குரக்கினத்தாலே குரை கடல் தன்னை நெருக்கியணை கட்டி நீ நிரிலங்கை அரக்கரவிய அடுகணையாலே நெருக்கிய கைகளால் சப்பாணி நேமியங்கையனே சப்பாணி. அரக்கரவிய அடுகணையாலே நெருக்கிய கைகளால் சப்பாணி நேமியங்கையனே சப்பாணி.